எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு வருஷம் துவங்கும் போதே கிரகநிலைகள் ரொம்ப சாதகமாக இருக்கு. ராசிக்கு நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவானுடைய பார்வையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குறது. இது உத்தமமான பலன்களை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறது. குரு பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டாலே தெரியும். நவக்கிரகங்கள்ல சுபக்கிரகம்னு குரு பகவானுடைய பேர். நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு நல்ல மனிதர் இருக்கார், அவருடைய பார்வை நம்ம மேலே படுறது, நம்ம கஷ்ட நஷ்டங்கள் நமக்கு உதவி செய்கிறாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த மாதிரி அந்த குரு இருக்காரே, தானாக வந்து உதவி செய்யக்கூடியவர். குருவுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் வந்து பிரகாசிக்கும், வாழ்க்கையில் உயரும். அப்படி கன்னிராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதனால இந்த ஆண்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரப்போகிறது. இது வந்து ரொம்ப ப்ளஸ். அதே மாதிரி உங்களுக்கு இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர்? ஏழாம் இடத்துக்குரியவர் குரு பகவான். அவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன? ராகு பகவான். அப்போ ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு மேரிட்டல் லைஃப்ல ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கும் இப்போ. ஏன்னா ராசியில கேது பகவான், ஏழுல ராகு பகவான். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகளும் விவாகரத்து எண்ணங்களும் மேலோங்கின்னு இருக்கும். பொதுவாக நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கும்போதே விவாக பொருத்தம் இல்லா விவாக பொருத்தம் பார்க்கும்போதே விவாகரத்து இல்லாமல் இருக்கிறதுக்குரிய வழிமுறைகளை பார்க்குறோம். வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்க்கிறது மட்டும் இல்லை, கட்ட பொருத்தம் பார்க்கணும். இப்போ தோஷ சாங்கியம் பார்க்குறோம், நவாம்சத்தில் எப்படி கிரகங்கள்னு பார்க்குறோம். அப்படி நல்லபடியாக பார்த்தா தான் திருமண பொருத்தம் சிறப்பாக இருக்குங்கிறதுனால இப்போ உங்களுக்கு என்ன ஆகுறது? ராசியில கேது, ஏழுல ராகுன்னு சொல்லும்போது திருமண வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுது. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை. முதல் திருமணம் முறிவுற்றவர்களுக்கு செகண்ட் மேரேஜ் கைகூட போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு முக்கியமான தகவல் அதுதான். இரண்டாவது கல்யாணத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது கல்யாணம் கூடி வரும். இதே மாதிரி குழந்தை பாக்கியம், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் ரெண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பும் இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது ரொம்ப ஒரு விசேஷம். ஓடிப்போனவனுக்கும் ஒன்பதாம் இடத்துல குருன்னு சொல்றா. அந்த ஒன்பதாம் இடத்து குரு நடந்துட்டு இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? ஃபாரின் போகக்கூடிய யோகம், வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு இப்போ உருவாகிறது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம். அப்பா ஒரு ப சொத்து பிரித்து கொடுக்குறதோ, உங்களுக்கு அவர் சொத்தை கொடுக்குறதோ, பணத்தை கொடுக்குறதோ இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியானவன் சுக்கிர பகவான். அவர் தான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் சனியோடு சேர்றதுனாலையும் நல்ல பொருளாதார உயர்வு வரும். ஆனால் எதில் கவனமாக நம்ம இருக்கணும்னா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். இந்த ஆண்டு நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயத்தில் மனைவியிடம் தோற்று போகணுங்கிறத ஒரு ஒரு சத்தியத்தை மனசில் வச்சுக்கணும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகளை தவிர்க்கணும். இரண்டு கூடிய சனி பகவான், இரண்டு கூடிய சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால மனைவியே நமக்கு பகையவராக தெரிவார். இப்போ பல சமயம் அப்படி டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அதை புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்க போகிறது. பத்தாம் இடத்திற்கு அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு இப்போ மூணாவது ஸ்தானத்தில் அமர்ந்து வருஷம் துவங்கிறதுனால அலைந்து திரிந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், ரெப்ரசன்டேட்டிவ் தொழில் செய்கிறீர்கள், இல்லை வாடகை கார் கார்கள் ஓட்டுறீங்க, இப்படி யாராக இருந்தாலும் அலைந்து திரிந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபம் பெருகும் அப்படின்னு தெரிகிறது. நடைபாதையில் கடை வச்சிருப்பா, அவளுக்கெல்லாம் இப்போ வருமானம் பிஸ்னஸ் உயரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. நாலாம் இடத்துல ஒளி கிரகங்கள் சேர்ந்திருக்கிறாங்க. சூரிய பகவானும் சந்திர பகவானும் தான் ஒளி கிரகங்கள். அந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் நாலாவது ஸ்தானத்தில் நமக்கு இருக்கிறதுனால படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். ஸ்கூல் ஃபைனல் படிக்கிறவங்க, tenth plus one plus two படிக்கிறவங்க நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உருவாயிடும். பெண்கள் தங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சுக்கிரனும் சனியும் சேரக்கூடிய இந்த அமைப்பு, ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவை பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதில் பெண்களுக்கு வரக்கூடிய இயற்கை உபாதைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு இந்த ஆண்டு தெரிகிறது. உடல் நலத்தை பார்த்துக்கணும். பிறரிடம் பணம் கொடுத்து ஏமாறுவதற்கும் இந்த ஆண்டு வாய்ப்புகள் அதிகம். ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனி இருக்கிற போது விலை உயர்ந்த நகைகள், நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகை, பணம், இவை திருடு போவதற்கு வாய்ப்பு அதிகம். என்றால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் சொத்து விஷயங்களில் நல்ல லாபத்தை உண்டு பண்ணி தரப்போகிறார். அப்போ இது எல்லாமே நமக்கு நல்ல யோகமாக இருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்திற்குரிய புதனுடைய அனுக்கிரகத்தை பார்க்கும்போது பிஸ்னஸில் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனையும் பெருக போகுதுன்னு அர்த்தம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், பிபி தொந்தரவு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், சிலருக்கு மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கலாம் இந்த ஆண்டு. அப்படிங்கிறதுனால ஹெல்த்தில் அதிக கவனம் செலுத்தணும். ஸோ நீங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயம் பார்த்தீங்கன்னா, கண்ட நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது, இந்த டயத்தில் தான் சாப்பிடணும் இல்லாமல் எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிடுவது என்பது உங்களுடைய ஹெல்த்தை பாதிக்குங்கிறதுனால அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். விலை உயர்ந்த பொருட்கள் அந்த வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல பத்திரமா வைக்கணுமோ பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். இல்லாட்ட திருடு போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி உறவில் விட்டு கொடுத்து போகணும். இதெல்லாம் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஆனால் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உயர்வை நீங்கள் சந்திக்க போகிறீங்க.
இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா குருவாயூரப்பனை வழிபடணும். குருவாயூரப்பன் வழிபாடு மிகச்சிறந்த வெற்றிகளை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி தரப்போகிறது. ஒரு புதன்கிழமை அன்றைக்கு குருவாயூரப்பனை வழிபடுங்கோ, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். இதில் இந்த ஆண்டு மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குது. ஒரு கிரக பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான், இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், மூலத்திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீனராசிக்குள்ளே நுழைய போகிறார். இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த வருஷத்துடைய பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு பயிற்சி குரு பயிற்சி. குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி அவர் பயிற்சி அடைகிறார். இப்போ அவர் எங்கே இருக்கார்? ரிஷபராசியில் இருக்கார். அவர் பயிற்சி அடைய போகிற வீடு மிதுன ராசி. அப்போ மிதுனத்துக்குள் குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த ஆண்டு வருது. இது ஒரு பயிற்சி. மூன்றாவது முக்கியமான பயிற்சி ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், கர்ம கிரகங்கள்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த பயிற்சி மிக முக்கியமானது இல்லையா? அந்த பயிற்சி வந்து இந்த மாத இந்த வருடத்துடைய பதினெட்டாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் இப்போ எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கார். அவர் கும்பராசிக்குள்ளே நுழைய போகிறார். கேது பகவான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசியில் இருக்கார். அவர் சிம்ம ராசியில் நுழைய போகிறார். ஆக இந்த கிரகத்துடைய பெயர்ச்சிகள் எல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த ஆண்டுடைய பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறோம். இது மிக முக்கியமான வழிபாடு. முருகப்பெருமானுடைய வழிபாட்டை செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். அதை போல உடம்புல எந்த ஒரு நோய் நொடிகள் இருந்தாலும் இந்த ஆண்டில் விநாயகரை வழிபட்டால் நோய் நொடிகள் விலகும் என்பது தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு எடுத்து சொல்கிறது. பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் இந்த ஆண்டு விலகி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட போகிறது அப்படின்னு தெரிகிறது. சனி சுக்கிரனுடைய சேர்க்கை செல்வ செழிப்பை தரப்போகிறது என்று தெரிகிறது. இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.